வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
விண்வெளித்துறை சமீப காலமா வேகமா வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில விண்வெளி சுற்றுலாவை சீன நிறுவனம் விரைவில் தொடங்க இருக்கிறதா அறிவிப்புகள் வெளியாகி இருக்கு. மனிதனுக்கும் விண்வெளிக்குமான தொடர்புங்கிறது பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தே தொடங்கிடுச்சு. குரங்குல இருந்து மனிதனா நாம் பரிணமிக்கும் போது குகைகள்ல வாழ்ந்துகிட்டு இருந்தோம். அந்த குகைகள் இன்னமும் இருக்கு. அதுல ஏராளமான ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கு. இந்த ஓவியங்கள்ல ஆடு, மாடு ஆகியவற்றோடு சேர்த்து நட்சத்திரங்களையும் நிலவையும் கூட வரைஞ்சிருக்கும். இப்படியா விண்வெளி மீதான ஆர்வம் நம் மனிதனா மாற தொடங்கிய காலகட்டத்திலிருந்தே நம்மோட சேர்ந்து பிறந்திருக்கு. இப்படி இருக்கையில கடந்த நூற்றாண்டுல உருவான அற்புதமான கண்டுபிடிப்புகள் நிலவை தொடக்கூடிய அளவுக்கு மனித சமூகத்தை உயர்த்தி இருக்கு. மனிதர்கள் நிலவுல இறங்கி அங்கிருந்து மண்ணை பூமிக்கு கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் சூரிய குடும்பத்துல இருக்க சில கோள்கள்ல விண்கலனை இறக்கி சாதனையும் படைச்சாங்க. இப்போ விண்வெளித்துறைய மேலும் ஒரு படி முன்னோக்கி நகர்த்தி இருக்காங்க. அதாவது இனி விண்வெளிக்கு யார் வேணும்னாலும் போகலாம் அப்படிங்கிற நிலைய விண்வெளி சுற்றுலா மூலமா நம்ம சாதிக்க இருக்கோம். கடந்த ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி virgin galactic அப்படிங்கிற விண்வெளி சுற்றுலா நிறுவனம் முதல் முறையா நான்கு விஞ்ஞானிகள் உட்பட ஆறு பேரை விண்வெளிக்கு அழைச்சிட்டு போய் பத்திரமா பூமிக்கு கொண்டு வந்து சேர்த்தாங்க. எழுபத்தைந்து நிமிடங்கள் கொண்ட இந்த பயணத்துல சுமார் எழுபது நிமிடங்கள் வரைக்கும் விண்வெளியில இந்த ஆறு பேரும் பறந்திருக்காங்க. அதுக்கப்புறமா blue origin நிறுவனமும் சுற்றுலா பயணிகளை விண்வெளிக்கு அழைச்சிட்டு போய் பத்திரமா திருப்பி அழைச்சிட்டு வந்தது. இது மூலமா பயிற்சி பெற்ற விண்வெளி வீரர்கள் மட்டும்தான் விண்வெளிக்கு போகணும் அப்படிங்கிறது கிடையாது. யார் வேணும்னாலும் விண்வெளிக்கு போயிட்டு திரும்பலாங்கிறத இந்த ரெண்டு நிறுவனங்களும் நிரூபிச்சாங்க. இந்த ரெண்டு நிறுவனங்களுமே அமெரிக்காவை சேர்ந்தவை. இந்த நிலையில தான் இப்போ இந்த துறையில சீனாவும் நுழைஞ்சிருக்கு. சீன வணிக விண்வெளி நிறுவனமான C A S space தன்னுடைய முதல் விண்வெளி சுற்றுலா வாகனத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுல செலுத்தும்னு தெரிய வந்திருக்கு. இந்த சுற்றுலா ராக்கெட்ல நான்கு ஜன்னல்கள் கொண்ட அறை இருக்கும்னு, அதுல ஏழு பேர் வரை பயணிக்க முடியும்னு, ஒவ்வொரு நூறு மணி நேரத்திற்கும் ஒரு ராக்கெட் சுற்றுலாவுக்கு ஏவப்படும்னு, மொத்தமா பத்து ராக்கெட்டுகள் இருக்கிறதாவும் ஒரு பயணத்துக்கு மூன்று புள்ளி நான்கு ஆறு கோடி செலவாகும்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நிறுவப்பட்டது. இது சீன அறிவியல் அகாடமியோட இணைந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம்.
வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.